வணக்கம் மக்களே, welcome to Kaayu vlogs. எல்லாருமே எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு எங்க பயணம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு போய்கொண்டிருக்கிறேன். சரியோ? அப்ப எங்கட பருத்தித்துறையில இருந்து, அதாவது வடமராட்சியிலிருந்து யாழ்ப்பாண பக்கம் போறதுக்கு முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வெள்ளை வெள்ளை பாலம், வெள்ளை வெளி இருக்கல்லோ, அதுல வந்து இறங்கி நின்று கோயிலில் இருக்கு, கோயிலை கும்பிட்டு தான் போவோம். சரியா? இப்ப வெள்ளை பாத்தீங்கன்னு சொன்னா சரியான மாற்றம் ஆயிட்டுது. சரியோ? என்ன மாற்றம் அப்படின்னு சொன்னால் முதல் இருந்த மாதிரி இல்ல, கடைகள் அப்படின்னு சொல்லி வித்தியாசமா இருக்கு. அதைத்தான் என்னுடைய காணொளி மூலமா நான் காட்ட போறேன். சரியா? வழமையா பாத்தீங்கன்னு சொன்னா பாபா கோயில், மற்றது அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஆஞ்சநேயரோட கோயில், ஆஹ் மற்றது பிள்ளையாரப்பா, இஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னா முனியப்பட்ட கோயில் இருக்குது, காட்டுறேன். சரியோ? இதுல பாத்தீங்கன்னு சொன்னா புதுசு புதுசா கடைகள் எல்லாம் வந்துட்டு சந்நிதி முருகன் எல்லாம் தூய தமிழ் பெயரை கொண்ட கடைகள்லாம் வெள்ளையில வந்துட்டு இப்ப எல்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்ப நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா காலம் ஒரு ஏழரை மணி இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஏழரை மணின்னு சொன்னாலே பரபரப்பா சனக்கூட்டம் புழக்கமா இருக்குமேன்னு சொன்னா வேலைக்கு போறாக்கள், வேலை நிமித்தம் இந்த வடமராட்சி பக்கம் போறாக்கள், யாழ்ப்பாண பக்கம் போறாக்கள்னு சொல்லி போட்டு. சரியா? அப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் இறங்கி நின்று முன்னுக்கு பாத்தீங்கன்னா முனியப்பர் முனியப்பரை கும்பிட்டுட்டு பிள்ளையார் பிள்ளையாரப்பா இருக்கிறார், பிள்ளையாரப்பாவையும் கும்பிட்டுட்டு தான் வந்து எங்கட ஆட்கள் வந்து போவினம். அந்த முருகண்டி பிள்ளையார் எப்படியோ அது மாதிரி பரபரப்பான ஒரு இடம் தான் இந்த வடமராட்சி வடமராட்சியும் யாழ்ப்பாணத்துக்கும் நடுவுல இருக்கிற வெள்ளை வெளிப்பாலம். சரியோ? அந்த வெள்ளை வெளி. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா முன்னுக்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி வளமே இந்த ரோடால வந்து போவினம் கொள்ளுவினம். ஆனால் உங்களுக்கு பார்க்கும்போதே வித்தியாசமா இருக்குதல்லோ. ஆஹ் புதிய புதிய கடைகள் எல்லாம் வந்து இந்த ஆஹ் பாதையில வந்து வந்துட்டுன்னு சொல்லணும். வெள்ளை வழி பாலத்துக்கும் அந்த வெள்ளை வழி ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னால் இருக்குதுன்னா சொல்லணும். இன்னும் நிறைய அபிவிருத்திகள் வெறும் போலதான் கிடக்குது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் கடைகள் எல்லாம் வந்து இப்ப ஆஹ் செஞ்சு கொண்டு இருக்கணும். சரியா? இதுதான் முன்னுக்கு இருந்த வெள்ளைக்கும் இப்ப இருக்கிற வெள்ளைக்கும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாற்றம். சரிதானே? சரி, அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா கோயிலையும் கும்பிட்டுட்டு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் போய் கொண்டு இருக்கிறோம். இந்த வெயிலும் மழையும் சேர்ந்த மாதிரி ஒரு காலநிலை நல்ல வடிவா இருக்குது. இந்த வெள்ளை வழி காற்று அதோட சேர்ந்த பயணமும் இதமா இருக்குது. மனநிலைக்கும் உடம்புக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா நல்லவே நல்லதாகவே ஒரு இதமான ஒரு அஹ் சூழலா இருக்குது. சரியா? வெள்ளை வெளி பாலம் அஹ் வரப்போது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? பாருங்க, அப்படியே மழை மேகம் எல்லாம் வந்து இப்பதான் அஹ் கிட்ட கிட்ட வருது. மழை பொழிய போகுது. அங்கால மழை பெய்யும்னு நினைக்கிறேன். யாழ்ப்பாண பக்கம் மழை பெஞ்சு கொண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப என்ன வெள்ளை வெளி பாலத்தை பார்த்து நீங்களோ, வெள்ளை வெளி பயணத்தை பார்த்து நீங்களோ, அஹ் முன்னுக்கெல்லாம் நிறைய காணொலிகள் எடுத்து போட்டிருப்பேன். அதுக்கும் இதுக்கும் பாத்தீங்கன்னா சொன்னா நிறைய வித்தியாசத்தை நீங்க கண்டிருப்பீங்க. சரியா? இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா போய் கொண்டிருக்கும் தூரமா மழை பெஞ்சு கொண்டிருக்குதுன்னு. மழைக்கால மேகம் வந்து ஒரு ஊஞ்சல் ஆடியது எனக்காகத்தானே அன்று அப்படின்னு ஒரு பாட்டும் ஞாபகம் வருது. இதுல பாருங்க, வரப்புயர நீர் உயரும் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு இதொண்டு போட்டிருக்குது. சரியா? இப்ப கிட்ட கிட்ட கிட்டவா வந்துட்டு வெள்ளை பாலத்துக்கு கிட்ட வந்துட்டு இந்த வெள்ளை பாலத்தால இப்ப வந்து பயணம் செய்ய போறோம். சரியா? அண்மை காலமா பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து விபத்துக்கள் கூட நடக்கிறதால இதுல பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் மெதுவா நின்று போடுற மாதிரி ஒரு அணைக்கட்டு ஒன்று போட்டிருக்கணும். இங்க பாருங்க, இதான் எங்களோட இலங்கை மினி பஸ் என்ற. சரியா? சின்னதா இருக்கிறதால இது வந்து அரசாங்க பேருந்து இல்ல, இது தனியாரோட பேருந்து. சரிதானே? இதான் சொன்னேன். இதுல வந்து மெதுவா நின்றுதான் அங்கால போகணும். முந்தி இது இல்லை, அதனால விபத்துக்கள் கூட நடக்கிறதால பார்த்தீங்கன்னு சொன்னா இது இப்ப சமீப காலத்துக்கு முன்னா முன்னுக்கு தான் வந்து போட்டிருக்காங்க. சரியோ, வேலம் பார்த்தீங்கன்னு சொன்னா பரபரப்பா வேலைக்கு போற ஆட்கள் வடமராட்சி பக்கத்துல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வேலைக்கு போற ஆட்கள் வந்துட்டு பயணம் செஞ்சு கொண்டிருக்கணும். அப்ப நானும் என்னோட வேலை அலுவலா பார்த்தீங்கன்னா சொன்னா யாழ்ப்பாண பக்கம் போய் கொண்டிருக்கிறேன். அப்ப வெள்ளை பாலத்தை வந்துட்டு உங்களுக்கு என்னோட காணொளி மூலமா காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு செஞ்சிருக்கிறேன். சரியோ, எப்படி இருந்தது வல்லை பாலம் முன்னுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது இந்த காணொளி மூலமா நீங்க தெரிஞ்சு கொண்டிருப்பீங்க. அப்படியே வந்துட்டு எழுதி விடுங்க கருத்தை. சரிதானே? இது வந்து ஆவரங்காலடி. சரி, பிறகு ஒரு காணொளியில சந்திப்போம்.